வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? பாமகவில் பயங்கர சண்டை, அப்பா மகன் பிரச்சனையில இன்றைய கூட்டம் தள்ளி வைத்தாரா அன்புமணி அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. பட் அதாவது பாஜகவோட கூட்டணி அப்படின்னு சொல்லி அன்புமணி அவர்கள் ஆசைப்படுகிறார் அப்படிங்கிறது காரணம் அவருக்கு கிடைக்க போகின்ற மத்திய அமைச்சர் பதவி. அதே போல டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி போகணும்னு ஆசைப்படுறாரு. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு நம்ம அவங்களோட போறதா நல்லதுன்னு நினைக்கிறாரு. பட் இதுக்கு நடுவுல பாமக தொண்டர்களோட வீடியோ நம்ம கூட போட்டிருந்தோம், ஒரு ஆடியோ வந்தது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆடியோக்கள் வந்து சில விஷயங்களை நடத்தி இருக்கு. அதுல குறிப்பா வந்து அன்புமணி அவர்கள் சில விஷயங்களை அப்பாவோட பேசி சமாதானம் செய்ய முடியலைங்கிறதுனால சில பிரச்சனைகள் நடந்திருக்குது. அது என்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது பாமகவில் நடந்து கொண்டிருக்கிற ஃபேமிலி ப்ராப்ளம். அது அது வந்து அந்த தொண்டர்கள் கூட நேற்று பேசும்போது சொல்லியிருப்பாங்க, ஏங்க அப்பா பையனுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க, இது என்னங்க அது, அப்பா வந்து அதிமுக போகணும்னு ஆசைப்படுறாரு, பையன் வந்து பாஜகவுக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா பாஜகவுக்கு போனா நமக்கு ஒன்றும் உருப்படாதுங்க, யாருமே மக்களே இல்லையேங்க. இப்ப நம்ம ஊர்ல எடுத்துங்க, யாரு பாஜக யாரை போய் பார்க்க சொல்றீங்க? அதிமுக காரன்னா இப்ப நீங்க நூறு வீடு இருக்குன்னா ஐம்பது வீட்டுக்காரன் அதிமுக காரன் இருப்பான், இருபத்தஞ்சு வீட்டுக்காரனா அதிமுக காரன் இருப்பான், அவன் பதவியில இருப்பான், அவனை போய் பார்க்கலாம். நீங்க யாரை போய் பார்க்க சொல்றீங்க? யாரு கூட போய் வேலை செய்வீங்க நீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார் அந்த தொண்டர். அந்த அடிப்படையில ஒரு சம்பவம் தான் அது. ஸோ இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும், யாரோட கூட்டணி அப்படிங்கிறது வந்து மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பாமக தரப்பில் சொல்லப்பட்டது. அன்புமணி அவர்கள் தலைமையில இந்த கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கூட்டம் நடக்கும், நாம நம்ம கூட அவரோட இருந்தோம், என்னடா அது ஏதோ ஒரு முடிவு முடிவு வர போறாங்க போல இருக்கு அப்படின்னு. ஆனால் இன்று காலை வந்த அறிவிப்பு படி பார்த்தா பாமகவுடைய கூட்டம் தள்ளி வைக்கப்பட்டது, ஆஹ் தேதி குறிப்பிடாமல் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்? ஸோ அந்த பிரச்சனை இன்னும் முடியவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் பேசப்படுகிறது. ஸோ இதை பற்றி அன்புமணி அவர்கள் சொன்னால்தான் தெரியும், ஏன்னா என்ன காரணத்திற்காக இந்த கூட்டம் தள்ளி வைக்கப்பட்டது. ஏன்னா கூட்டணியை பற்றி முடிவு செய்ய வேண்டிய ஒரு கூட்டம் ஏன் தள்ளி வைக்கப்படுகிறது அப்படிங்கிறது கூட சில பிரச்சனைகளை முன்னின்று யார் செய்வது அப்படிங்கிறது தெரியல. ஸோ தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள பிரச்சனை மட்டும்தான் காரணமா, இல்ல அதாவது பாஜக இவங்க வந்து ஒரு ஒன்றிய அமைச்சர் பதவி கேட்டாங்க, ஸோ அந்த பதவி கிடைக்காதனால அதை தள்ளி வைக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தையும் அது எழுப்புகிறது அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. பட் என்னை பொறுத்த அளவில் பாமகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன, அங்க ஓட் பேங்க் இருக்கு, அதிமுகவோட ஓட் பேங்க் இருக்கு. அந்த ஓட் பேங்க் வந்து ஓரளவுக்கு பாஜ பாமகவை காப்பாற்றும் அப்படின்னு நம்ம சொல்லி இந்த உடனே நிறைய பேர் இவர் வந்து எடப்பாடியோட சப்போர்ட் இருப்பா இவரு அப்படின்னாங்க.
என் கனவுல கூட நான் எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணதே கிடையாது. நான் நிறைய அவருக்கு எதிராக பேசியிருக்கேனே தவிர அந்த மாதிரி நினைச்சது கூட கிடையாது. பட் மக்கள் அப்படி நினைக்கிறாங்க, என்ன பண்றது? சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிதானே இருக்காங்க. உடனே நான் ஓபிஎஸ்க்கு ஏதாவது ஆதரவா இல்லைங்க, ஓபிஎஸ் வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொன்னா இவர் ஓபிஎஸ் ஆதரவாளர்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை போடுவாங்க. அப்படிதான் மக்கள் இருக்காங்க, என்ன பண்றது? ஸோ இந்த பிரச்சனைகளுக்குள்ள ஒன்றிய அமைச்சர் பதவி வேணும் அப்படின்னு இவர் ஆசைப்படுறாரு. பட் ஆனா அவங்க ஒன்றிய அமைச்சர் பதவி இப்போதைக்கு கொடுக்குற ஐடியால இல்லை, நாங்க மேலிடத்துல கேட்டு சொல்றோம், பட் இதுக்கு மட்டும் ஒத்துங்க, அது செவன் பிளஸ் ஒன்னோ இல்லை எயிட் பிளஸ் ஒன்னோ ஏதோ சம்திங் ஒத்துங்கன்னாங்க. அவங்க நைன் பிளஸ் ஒனுக்கு ஏதோ கேட்டாங்க, பத்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கூட செய்திகள் வந்துட்டு இருந்தது. பட் ஏதோ ஒண்ணு, ஆனா பாஜகவோட கூட்டணி முடிவாகி விட்டதாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் நேற்று வந்து கிட்டத்தட்ட முடிவாகி விட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த குழாயடி சண்டைக்குள்ள அப்பா மகனுக்குள்ள நடக்கிற பிரச்சனையில இந்த பேச்சுவார்த்தையே தள்ளி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் போயிட்டு இருக்கு. ஸோ மாவட்ட செயலாளர்கள் ஒத்துழைக்கவில்லையா, எதன் காரணமாக இது தள்ளி வைக்கப்பட்டது அப்படிங்கிறது என்ன, இப்ப நீங்க மாவட்ட செயலாளர்கள் மெசேஜ் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப்ல மெசேஜ் போட்டிருப்பாங்க. அவங்க கிளம்பி வர்றது முன்னாடி நேற்று இரவே வந்து இந்த கூட்டம் தள்ளி வைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஏன்னா எல்லாரும் ஊர் வெளியில இருந்து வரணும் இல்லையா, அதை தள்ளி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஏதோ காரணம் இல்லாம இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஒருவேளை பாஜகவோடு கூட்டணி வைப்பதையே யோசிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி கூட நினைக்க தோன்றுகிறது. ஏன்னா ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கு நான் வந்து தெரிஞ்சிடும்னு நினைச்சேன். ஆக்சுவலி இன்னைக்கோ நாளைக்கு நமக்கு வந்து ஒரு அறிவிப்பு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சோம். ஆனா அது வேறு மாதிரியான சில பிரச்சனைகளில் இருக்கிறதோன்னு சந்தேகம் இருக்கிறது. ஸோ இதுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள் என்ன, பாஜகவோட கூட்டணி முடிவு முடிவாகி விடுமா அல்லது அதிமுகவோட பேச போறாங்களா வரும் எதிர்காலத்துல அப்படிங்கிற பல சந்தேகங்களை ஆஹ் இது எழுப்பி கொண்டிருக்கிறது. ஏன்னா அந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து கேன்சல் ஆனதுக்கான காரணம் என்ன, தள்ளி வைப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது ஆஹ் புரியவில்லை. வேற ஏதாவது காரணங்கள் இருந்தாலும் அவங்க சொன்னாதான் நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு செய்தியும் நமக்கு வரவில்லை. ஸோ இந்த மீட்டிங் கேன்சல் ஆனதுக்கு என்ன காரணம் என்று அவர்கள் தெரிவித்தால் நானும் உங்களிடம் தெரிவிக்கிறேன். பட் இது வந்து அதிமுக பாஜக இரண்டு கட்சிகளும் ஏதோ ஒரு குழப்பத்தை ஆழ்த்துகின்றன பாஜகவை அப்படிங்கிற மாதிரி தான், சாரி பாமகவை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ அப்பா மகனுக்குள்ள இருக்கிறது, அப்பா வந்து அதிமுக பக்கம் இழுக்கிறாரு, பையன் வந்து பாஜக பக்கம் இழுக்கிறாரு. இதுக்குள்ள ஏதோ ஒரு சுமூக முடிவு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையும். ஸோ நடக்குமா என்று பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் அன்புமணி அவர்கள் வந்து அவரோட பதவிக்காக அவர் ஆசைப்படுறாரு, தப்பு கிடையாது. அப்பா என்ன சொல்றாருன்னா, நீண்ட கால திட்டம் அதிமுகவோட நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் கூட்டணிக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் முடிவு எடுக்கிறாரு. நான் அடுத்த முறை வந்து ஆட்சி அதிமுக ஆட்சி வரலாம், சொல்ல முடியாது நம்ம. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ரெண்டு வருஷத்துல என்னாலும் நடக்கலாம் இல்லையா? ஸோ அதை அதை வச்சு கூட அவர் யோசிச்சிருக்கலாம். ஸோ எது நல்ல முடிவோ ஒரு நல்ல முடிவா எடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். நன்றி. Thank you all. Bye to everyone.